எஸ்ஆர்டபிள்யூ இந்தியா வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை.
T N meds dot com உங்களின் அனைத்து மருந்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தமிழகத்தின் நம்பிக்கையான நம்பர் ஒன் ஆன்லைன் பார்மசி. மேலும் விவரங்களுக்கு T N meds dot com பார்க்கவும் அல்லது eight six one zero five eight nine eight three five தொடர்பு கொள்ளவும்.
தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு அண்ணாமலை, இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
சார் வணக்கம் சார்.
அந்த பாஜகவுடைய முதல் கட்ட ரியாக்ஷனா நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சிட்டிங் அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், அவர் தன்னுடைய தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலத்துல அறுபத்தைந்து சதவீதம் கூடுதலாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கார் அப்படிங்கிறதுக்காக கீழமை நீதிமன்றம் விடுவித்த வழக்குல உயர் நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருக்கிறது. பாஜகவுடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் சார்.
சார், நாங்கள் கண்டிப்பா நிச்சயமா வரவேற்கிறோம். காரணம், இதை நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சின்ன வருத்தம் வந்து ரொம்ப டிலேடான ஜஸ்டிஸ், இது ரொம்ப நேரம் காலம் கடந்து வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு இருந்தும் தீர்ப்பு வந்திருக்கிறது. இது மக்கள் மன்றத்துல குறிப்பாக ஊழலுக்கு எதிரான தீர்ப்பாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
சார், நீங்கள் வந்து D M K ஃபைல்ஸ் ஒன் டூ அப்படின்னு நீங்கள் வந்து DMK ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. நம்ம வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே வழக்கில் வந்து உள்ள இருக்கிறாரு, திரு பொன்முடி அவர்கள் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கிறாரு. இது மாதிரி வரிசையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பொன் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு வந்து இடியில் தொடரப்பட்டது. அதில் ஸோ மத்திய அரசோட பங்கு இருக்குன்னு சொல்லி நம்ம கருதலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாநில அரசே தொடர்ந்த அதிமுக ஆட்சியில் தொடரப்பட்ட வழக்கு, டிவிஏசி வழக்கு. ஸோ மாநில அரசே தொடர்ந்த வழக்கில் மாநில அரசுடைய விசாரணைக்கு பிறகு அவங்க வந்து அந்த சொத்து கணக்கை காட்டி இதில் வந்து அறுபத்தி சதவீதம் கூடுதலாக இருக்குங்கிறப்ப தண்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கூட வேற வேற தொலைக்காட்சி விவாதங்களை பேசும்போது நான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன், மத்திய அரசு வந்து பாஜகவை புனிதமாக்கிறது, பாஜக ஒருத்தர் சேர்ந்தா தண்டனை வரல வரல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வழக்கு வந்து முழுக்க முழுக்க மாநில அரசு நிர்வாகமே நடத்தின ஒரு வழக்கு, மாநில போலீஸே நடத்தின வழக்கு. இதுல தண்டிக்கப்பட்டிருக்கு பற்றி உங்களுடைய பாயிண்ட்ஸ்.
இல்ல, ரொம்ப சரியா நீங்க கேட்டிருக்கிறீங்க. அதான் உங்களுடைய தேர்ந்த அந்த அனுபவத்தை அது காட்டுது சார். இதை பொறுத்தவரை குறிப்பாக நீதிமன்றத்துக்குள்ளேயே பியூர்லி ஜுடிஷியல் சிஸ்டம், ஒரு டிவிஏசி அப்படிங்கிற நிறுவனம் வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க. அது வந்து கீழே லோவர் கோர்ட்டுக்கு போகுது, அதன் பின்பு ஹைகோர்ட்டுக்கு வருது, ஹைகோர்ட்ல வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஜுடிஷியல் சிஸ்டத்துக்குள்ளேயே வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு. ஆஹ் குறிப்பா அந்த பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னொரு தீர்ப்பும் கூட காத்திருக்கு. அது உங்களுக்கு தெரியும். லோவர் கோர்ட்ல அக்விட்டல் ஆகி திரும்ப அதை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜ் ரிவ்யூ பண்ணி ஆனந்த் வெங்கடேஷ் அவங்க கேஸ் திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அது தலைமை நீதிபதி அவரே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பாராட்டும் அளவுக்கு thank God we have judges like this in our country சொல்லும் அளவுக்கு மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கு.
நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் இருக்கு.
ஸோ அதுவும் கூட பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜுடிஷியல் சிஸ்டத்துக்குள்ளேயே வந்திருக்கக்கூடிய வழக்கு. ஆனால் நிச்சயமாக இது வந்து பாராட்ட வேண்டியது. காரணம், தமிழ்நாடு அமைச்சரவையில முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா சார், முப்பத்தி மூன்று அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் மீது டிவிஏசி வழக்கு இருக்கு. அந்த பதினோரு அமைச்சர்கள் வந்து கிட்டத்தட்ட one third of the cabinet. இந்தியாவில எங்கேயுமே இந்த அநியாயம் பண்றது கிடையாது. அதுல குறிப்பாக இன்னைக்கு ஒரு அமைச்சர் வந்து வித்தவுட் போர்ட்போலியோ, ஒரு அமைச்சர் இன்னைக்கு போர்ட்போலியோவை இழக்கிறாரு, எம்எல்ஏங்கிற அந்தஸ்து இழக்கிறாங்க. அடுத்து நான் எதிர்பார்ப்பது K K S S R Ramachandran அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள், மறுபடியும் பொன்முடி அவர்கள் அந்த பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸ், அந்த ரிவ்யூ பண்ண பெட்டிஷன்ஸ்க்கு மறுபடியும் தீர்ப்பு வரும், வேகமாக வரும் என்று நம்புகின்றோம். இன்னொரு இடத்துல உயர் நீதிமன்றம் ஜனவரி கடைசிக்குள்ள அட்வொகேட் ஜெனரல் அபிடவிட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. Ex M Ps, M L As, current M Ps, M L As யாரெல்லாம் மேல வந்து டிவிஏசி கேஸ் இருக்கு அதை லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் முழுவதுமே கரப்ஷனுக்கு எதிரான பல தீர்ப்புகள் வரும் என்பது எங்களுடைய நம்பிக்கை சார்.
ரெண்டே ரெண்டு கேள்வியோட நான் உங்களை முடிக்க விரும்புகிறேன் திரு அண்ணாமலை. நம்ம வந்து திரு வில்சன் அவர்கள் மூத்த வழக்கறிஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் சொல்றாரு, இது வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு அதிமுகவால் போடப்பட்ட வழக்கு அப்படின்னு. ஸோ அதிமுக மேல திமுக கேஸ் போடும்போது அவங்க பழிவாங்கும் நோக்கம் சொல்றாங்க, திமுக மேல அதிமுக கேஸ் போடும்போது பழிவாங்கும் நோக்கம் நோக்குன்றாங்க. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மீது போடப்பட்ட வழக்குல பதிமூணு வழக்கு பழிவாங்கறக்கா போட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. இப்போ திமுக அமைச்சர்கள் மீது அதிமுக ஆட்சிக்கு வந்து போட்டாங்க. ஸோ இந்த மாறி மாறி பழிவாங்கும் போக்கு பழிவாங்கும் போக்கு சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க நீங்க சொன்னது போல ஜுடிஷியரி சிஸ்டத்துக்கு முன்னாட அங்க போலீஸ் வந்து அவங்க விசாரணை பண்ணி, உள்ளூர் போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் அவங்க விசாரணை பண்ணி அதுல லாஜிக் இருக்குன்னு பார்த்து இன்னைக்கு முந்தானத்து நீதியரசர் வழங்கின தீர்ப்புல வந்து எண்பத்தஞ்சு பக்கத்துக்கு அந்த தீர்ப்பு வழங்கி அதுல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு சொத்துக்களுடைய பட்டியல், அந்த அறுபத்தி ரெண்டு சொத்துக்களுடைய வேல்யூ எல்லாம் போட்டு முழுக்க முழுக்க லோக்கல் ப்ராசஸ்லேயே நடக்கும்போது வேற பொலிட்டிக்கல் இன்டர்வென்ஷனோ அதர் ஸ்டேட் இன்டர்வென்ஷனோ சென்ட்ரல் இன்டர்வென்ஷனோ இல்லாமல் நடக்கும்போது அதை திரு என்ஆர் இளங்கோ போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் வந்து பொலிட்டிக்கல் வெண்டேட்டா அப்படின்னு சொல்றதை நீங்க நீங்க பொலிட்டிக்கலா எப்படி அதை ரியாக்ட் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க?
சார், உங்களுடைய கேள்வியிலேயே பதில் இருக்கிறதா பாக்குறேன் சார். வழக்கு போடும் பொழுது ஒரு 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 டவுட்டுக்கு ஒரு சின்ன இடம் கொடுக்கலாம். வழக்கு போடும் பொழுது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு அரசியல் காரணத்திற்காக சொன்னா அந்த கருத்து ஏற்புடையதுதான் வழக்கு போடும் பொழுது. பட் ஜுடிஷியல் சிஸ்டத்துல போய் லோவர் கோர்ட்டு ஹை கோர்ட்டுக்கெல்லாம் போய் ஒரு இரண்டு தரப்புக்குமே வாய்ப்புகள் கொடுத்து அதன் பிறகு ஒரு இண்டிபெண்டான இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்பட்டு அது முறையாக வந்து நாம வந்து இரண்டு மூன்று கோர்ட்ல அதை ஆய்வு செய்து ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அதை எப்படி பழிவாங்கும் நடவடிக்கை என்று சொல்ல முடியும் sir? Mere register of an F I R, F I R வேணா நம்ம ஆர்கியூ பண்ணலாம், it could be a political vendetta. But தீர்ப்பை எப்படி பொலிட்டிக்கல் வெண்டட்டான்னு சொல்ல முடியும் சார்? இத்தனைக்கும் நீங்கள் சொன்ன இந்த இரண்டு பெயர்களுமே பெரிய பெயர்கள், நீதித்துறையில் இருக்கிறவங்க. அவங்களே வந்து இந்த இந்த தீர்ப்பை ஏத்துக்கலன்னா அவங்க லாயர் பதவியை ரிசைன் பண்ணிருக்கணும். ஏன்னா அந்த இரண்டு லாயர் என்ஆர் இளங்கோவோ அல்லது வந்து திமுகவில் இருக்கக்கூடிய வில்சன் அவர்களோ, அவர்கள் இருவருமே இந்த தீர்ப்பு சரியில்லை அப்படின்னு அவங்க இருவருமே practice, they have to appear before a judge.
வில்சன் அவர்
அவங்க ரெண்டு பேருமே பார் கவுன்சில்ல சத்தியப்பிரமாணம் எடுத்து லாயரா வேலை பார்க்கறாங்க. ரெண்டு பேர் பார் கவுன்சில்ல சத்தியப்பிரமாணம் எடுத்து பார் கவுன்சில் மெம்பர்ஸா இருக்கிறாங்க. Only then they're eligible to be a lawyer. இவ்வளவு இதை தாண்டி வந்திருக்காங்க. அதனால இரண்டு பேரும் இந்த தீர்ப்பை கொஸ்டின் பண்றாங்கன்னா இரண்டு பேரும் என்னை பொறுத்தவரை லாயராக இருப்பதற்கான அந்தஸ்தை இழக்கிறாங்க. ஏன்னா அவங்க பிராக்டிஸ் பண்ணக்கூடிய உச்ச நீதிமன்றத்தையும் உயர் நீதிமன்றத்தையும் குறை சொல்றாங்க. எஃப்ஐஆர் குறை சொல்லிட்டோம், yes we will give the benefit of doubt. இது வந்து அந்த அளவுக்கு திமுக இன்னைக்கு எந்த ஆர்குமெண்ட் வைக்கிறதே தெரியாம நானும் டிவி பாக்குறேன் சார், கொஞ்ச நேரமா பாக்குறவங்களை போல சீனியர் ஜேர்னலிஸ்ட் நீங்க பேசுறதா கேட்கறேன். எந்த ஒரு ஆர்குமெண்ட்டுமே பிரசன்ட் பண்ண முடியாம பிஜேபி உள்ள இருக்கிறாங்க. நமக்கு தெரியும், இது ஒரு அப்சல்யூட்லி அப்சர்ட் ஆர்குமெண்ட் பிஜேபி உள்ள இருக்கிறது. ரெண்டாவது, நீதித்துறையினுடைய களங்கத்தை ஏற்படுத்துறாங்க. இன்னொரு பிரைவேட் தொலைக்காட்சியில பார்த்தேன், நீதித்துறையும் மேனிபுலேட் ஆயிருக்குன்னு ஒருத்தர் சொல்றாரு, ஒரு திமுகவை சார்ந்த ஒரு செய்தி தொடர்பாளர். எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாங்க பாருங்க.
இன்னைக்கு நீதிமன்றத்தை நம்பி நீதிமன்றத்தை நம்பி தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் ஆர் இளங்கோவனோ வில்சன் அவர்களோ இன்னைக்கு இந்த தீர்ப்பை குறை சொல்றாங்க. இது எப்படி ஏத்துக்க முடியும் sir?
Sir, my last question sir. நம்ம வந்து ஏற்கனவே திரு உதயநிதி அமைச்சர் அவர்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னதை இந்த ஐந்து மாநில தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியிலிருந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாலேருந்து எல்லாருமே பயன்படுத்தியிருந்தாங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து அது வந்து நம்ம I N D I கூட்டணி முதல் முறையாக அமைஞ்ச போதே அது வந்து ஒரு ஃபோட்டோ ஆப் கூட்டணி, அது வந்து ஊழல் கூட்டணிங்கிற விமர்சனத்தை கடுமையாக வச்சுக்கிட்டு இருந்தீங்க. திரு லாலு பிரசாத் உள்ள இருக்கிறாரு, மற்றவங்கெல்லாம் வழக்கில் இருக்காங்கன்னு. இப்போ திரு பொன்முடி அவர்கள் இந்த மாதிரி வந்து ஒரு வழக்கில் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கான ஒரு பெரிய தேர்தல் பிரச்சார யுக்தியாக நீங்கள் பார்க்குறீங்களா?
சார், நான் உங்களுடைய பல ஷோல நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு ஒரு கூட்டணி என்பதனுடைய அடிப்படை அமைப்பு என்பது ஒரு காமன் ஐடியாலஜி, ஒரு காமன் ஃப்ரேம் ஒர்க். அந்த காமன் ஐடியாலஜி ஃப்ரேம் ஒர்க்கும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறத பொறுத்து அந்த கூட்டணி கண்டினியூ ஆகும். இன்னைக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்ல, நிறைய பேருடைய கருத்து கூட, யூபிஏ விழுந்ததற்கு காரணமே DMK. யூபிஏ அப்படிங்கிற கூட்டணி உடைஞ்சதற்கு காரணமே DMK. காரணம் டிஎம்கேவினுடைய ஊழல் யூபிஏ கீழே கொண்டு வந்துச்சு. யூபிஏ மேல நம்ம வைக்கக்கூடிய நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் DMK மேல மட்டும் இருக்கும். ஒரு கட்சி யூபிஏல இருந்து நாற்பது சதவீத ஊழல் குற்றச்சாட்டுகள் DMK மேல மட்டுமே இருக்கு சார். ஸோ யூபிஏ கரம்பல் ஆனது காரணம் DMK. அடுத்தது இந்தி கூட்டணி கரம்பல் ஆகிறதுக்கும் DMK காரணமா இருக்கும். ஒன்று சனாதன தர்ம இஷ்யூ நம்ம நார்த் இந்தியா ஃபுல்லா பார்த்தோம். இரண்டாவது இன்னைக்கு நிதிஷ்குமார் நேற்று முன்தினம் நடந்த மீட்டிங்ல காரசாரமான வாக்குவாதம், அதுவும் ஸ்டாலின் அவர்களை வைத்துக் கொண்டு நிதிஷ்குமார் சாதாரணமா நான் ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு மனோஜ் அவ அனுமதிக்கல அப்படிங்கிற இஷ்யூ இல்ல சார். அவர் என்னை பொறுத்தவரை உள்ள இருந்த ஒரு தலைவர் எனக்கு சொல்லியதை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் லெக்சர் எடுத்திருக்கார். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி வந்துச்சு, ஆங்கிலம் எப்படி திணிக்கப்பட்டது, அவர் வந்து கிட்டத்தட்ட எதோ பேசியிருக்காரு. மெக்காலிய கல்வி திட்டத்தை எல்லாம் பேசி அவர் பெரிய லெக்சரே ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்காரு. ஸ்டாலின் அதை அமர்ந்து பதினஞ்சு நிமிஷம் கேட்டிருக்காங்க. பதினஞ்சு நிமிஷம் ஸ்டாலின் அதை கேட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து ஆங்கிலம் திணிக்கப்பட்டது அதையெல்லாம் கேட்டுட்டு ஒரு ப்ரொட்டஸ்ட் கூட கிடையாது, ஒரு மர்மர் கூட கிடையாது சார். டி ஆர் பாலு அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் உள்ளிருந்து பேசாம வெளி பொட்டாட்டு வெளியே வந்து அதன் பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால், அதன் பிறகு சோனியா காந்தி அவங்க எல்லாம் பேசியிருக்காங்க. ஒரு முணுமுணுப்பு கூட இல்லாம பிளைட்டை பிடிச்சி தமிழ்நாடு வந்துட்டாங்க. சோ இதை பார்க்கும்பொழுது நிச்சயமா எனக்கு தெரியும் சார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு இந்த கூட்டணி விழுந்து விடும். ஏன் சொல்றேன்னா, ஜேடியூ ஜேடிஎஸ் சீனியர் அமைச்சர், ஜேடியூ ஜனதா தள் யுனைடெட் அதனுடைய சீனியர் முன்னாள் அமைச்சர், இன்னைக்கு சீனியர் லீடர், அவர் சொல்றாங்க இந்த கூட்டணி என்ன முடிவெடுத்தீன்னு கேட்கும்போது அவர் சொல்றாங்க, இல்லைங்க காங்கிரஸ் பணம் இல்லைன்னு சொல்றாங்க, அதனாலதான் வெறும் பஜ்ஜி மட்டும் கொடுத்தோம், போண்டா கூட கொடுக்கல. அவரே வந்து இந்த கூட்டணியை கேவலப்படுத்தி, அவருடைய தலைவர் நிதிஷ்குமார் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில அவரே அதை கேவலப்படுத்தி பேசுறாங்க, காங்கிரஸ் பணம் இல்லை, அதனால கூட்டணியில எந்த முடிவுமே எடுக்க முடியல. சோ இது போல முரண்பாடான கருத்துக்கள் இந்தியா முழுவதும் பார்க்கும் பொழுது கண்டிப்பா Nitish Kumar is unhappy sir. J D J D U is definitely unhappy.
கண்டிப்பா சமாஜ்வாடி பார்ட்டியா மாத்தி கண்டிப்பா எல்லோருக்குமே தெரியும், இன்னைக்கு DMK னால வர்ற ஓட்டை விட DMK னால வர்ற மைனசஸ் வந்து இந்தி கூட்டணிக்கு அதிகம். குறிப்பாக நார்த் ஃபுல்லாவே மிகப்பெரிய டேமேஜ் DMK ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை DMK இந்தி கூட்டணியில் இருப்பதுதான் அதனுடைய எக்கிலிஸ் ஹீல். அந்த கிரீக் பிலாசபில சொல்ற மாதிரி எச்எல்வி சீரன் சொல்லுவாங்க, அது DMK தான் இன்னைக்கு. இது ஒரு பார்ட் சார். இரண்டாவது, நீங்க இரண்டாவது பார்ட் ஆஃப் கேள்வி கேட்டீங்க, தமிழ்நாட்டுல இது ஒரு பெரும் பேசும் பொருளா இருக்கா? நிச்சயமா இருக்கும். ஏன் இருக்கும்னா சார், இன்னைக்கு ஊழலை பத்தி தான் நம்ம பேசுறோம். சமீபத்தில் நான் தூத்துக்குடி, திருநெல்வேலி போயிட்டு வந்தேன் சார். அங்க மக்கள் பேசுறது எல்லாம் என்னன்னா, ஏன் இந்த பெருவெள்ளம் வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்துச்சு, இப்ப வந்துச்சு, ஏன் காரணம்? ஏரிகள் சுத்தப்படுத்தவில்லை, கால்வாய்கள் அகலப்படுத்தப்படவில்லை. குறிப்பா தூத்துக்குடி இருக்கக்கூடிய பக்கில் கெனால் பாத்தீங்கன்னா எண்பது அடி இருக்கக்கூடிய கெனால இருபது அடிக்கு சுருக்கி வச்சிருக்காங்க. சோ மக்கள் என்ன பேசுறாங்கன்னா, ஒரு பக்கம் மோடி அவர்கள் விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் அவங்க சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுத்தல. ஸ்மார்ட் சிட்டியில கொடுக்கப்பட்ட பணத்தை பக்கில் கால்வாயை கம்ப்ளீட்டா அழிச்சு தூத்துக்குடி இன்னைக்கு வெள்ளம் வருவதற்கு காரணமே நடுவில் இருக்கக்கூடிய பக்கில் கால்வாய் கால்வாய். இதை சாதாரண மக்கள் சார், சாதாரண மக்கள் டீ கடையில் இருக்கிற அண்ணன் நேத்து ஆர்கியூ பண்றாங்க. எல்லா ஊழல்வாதிகள் சார், எல்லா கரப்ஷன் சார், எதுவுமே வேலை செய்யல சார். இதை தமிழகத்துல முதன் முதலா நான் பாக்குறேன் சார். அதாவது ஊழல் என்பது என்னை பாதிக்காது, தனி மனிதனை பாதிக்காதுன்னு பேசினவங்க நீ ஊழல் பண்றதுனாலதான் என்னை பாதிக்குது. உங்களுக்கு தெரியும், நீங்க ஒரு senior journalist Tamil Nadu, U P இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்தியாவுடைய பொருளாதார திறன்ல தமிழகத்தை முந்திருச்சு. Nine point seven percent of India G D P இன்னைக்கு Uttar Pradesh, Tamil Nadu nine point one percent. இத்தனை காலமா என்ன சொன்ன சார்? யூபினா பான்பராக்காரங்க, வடக்கங்க, அறிவில்லாதவங்க, இப்படி சொன்ன அதே உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு யோகிஜி என்கின்ற மனிதன் வந்த பிறகு, கரப்ஷன் இல்லை என்கின்ற நிலைமை வந்த பிறகு ஏழு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட நான்காவது ஐந்தாவது இடத்துல இருந்து ஜூம் அடிச்சு செகண்டுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு மூன்றாவது இடம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். சுதந்திர இந்தியாவுல முதல் முறையாக நடக்கக்கூடிய டெக்டானிக் ஷிஃப்ட்.
இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து தமிழ்நாடு டைலாக்ஸ் நிகழ்ச்சியில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே.
மகாராஷ்டிரா, தமிழகம்.
தமிழ்நாட்டை யூபி முந்தும் நடக்க போது பார்த்துட்டே இருங்க நீங்கள் சொன்னீங்க.
ஆமா ஆமாங்க சார். நான் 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 ஒன் இயருக்கு முன்னாடி இதை ப்ரெடிக்ட் பண்ணேன் சார். அடுத்து நான் இன்னமும் சொல்றேன், அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இன்னும் மூன்று மாநிலங்கள் தமிழகத்தை முட்டும். இதே நீங்க டேட்டா வச்சு சரியா கரெக்ட் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு பிப்த்துக்கு வந்துடும். காரணம், எக்கனாமிக் பொட்டன்ஷியல் கரப்ஷன்னால வீக்கன் ஆகுது சார். இது என்னை போன்ற அரசியல்வாதிகள் மக்கள்கிட்ட எளிய முறையில் எடுத்து சொல்லணும், அதான் சேலஞ்ச் சார். அதனால நீங்க கேட்ட கேள்விக்கான பதில், கரப்ஷன் என்பது சாமானிய மனிதனை பாதிக்குது. சாமானிய மனிதனை பாதிக்காத வரைக்கும் அவங்க கண்டுக்கல சார். யாரோ கொள்ளடிக்கிறாங்க, எனக்கு என்ன. இன்னைக்கு வெள்ளம் வருது, மக்களுடைய பத்தாண்டுகள் சொத்து ஒரே இரவுல காணாம போகுது. டிவி, ஃப்ரிட்ஜில் இருந்து எல்லாம் காணாம போகுது. மக்கள் இன்னைக்கு வெகுண்டெழுந்திருக்கிறாங்க. நீ சரியா வேலையை செய்யல, நீ ஒரு குளத்தை தூர்வாரல, நீ கால்வாயை சுத்தப்படுத்தல, அல்லது நீ கொள்ளையடிச்சிருக்க, ரெக்ரூட்மெண்ட்ல பணம் வாங்கியிருக்க, கண்டக்டர் போஸ்ட்ல பணம் வாங்கியிருக்க, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்ல பணம் வாங்குற. அதனால் நிச்சயமாக இது பேசும் பொருள் மட்டுமல்ல சார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தையும் இருபத்தி ஆறு அசம்பிளியும் தீர்மானிக்கக்கூடிய சக்தி.
ரொம்ப நன்றி திரு அண்ணாமலை. சந்தடி சாக்கில் நீங்கள் வந்து அந்த I N D I கூட்டணியில் கலந்துக்கிட்ட ஒருத்தரே என்கிட்ட நேரடியாக சொன்னேன்னு சொன்னீங்க.
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
அது பின்ன எனக்கு ஒரே மண்டையில் குடைச்சலாக இருக்காது, யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு.
நான் உண்மைதான் சார் சொல்றேன். ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் நான் ஒரு இன்னொரு ஃப்ரெண்டை வச்சு நான் கேட்டேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் லெக்சர் எடுத்திருக்காரு, பதினைந்து நிமிடம் லெக்சர் எடுத்திருக்காரு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, ஆங்கில திணிப்பு, மெக்கலா மெக்காலய கல்வி முறையெல்லாம் பேசியிருக்காங்க.
அந்த அந்த லெக்சர் அந்த லெக்சர் இங்கிலீஷ்ல இருந்துச்சா ஹிந்தியில இருந்துச்சா சார்?
அதையெல்லாம் கேட்டுவிட்டு பதினஞ்சு நிமிஷம் சத்தமே போடாம வெளியே வந்திருக்கிறாங்க சார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் ஒரு மத்திய அரசு அதிகாரி ஹிந்தியில ஒரு கடிதம் எழுதிட்டா போதும் அவங்க பொங்குவாங்க. அதற்கும் மத்திய அரசுக்கும் சம. இது மோடி பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஆர்டிபிஷியல் டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிறார். ஆமாம், இது பிரச்சனை தான். ஒரு பிரதமர் பேசுற உரை ஹிந்தியில தமிழ்ல கேட்க முடியல, பிரதமர் தீர்வு கண்டுபிடிக்கிறார். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஃபீட்பேக் கேட்கிறார் எங்கிட்ட எல்லாம், எப்படி இருந்துச்சு, சரியா இருந்துச்சா, தமிழாக்கம் எப்படி இருந்துச்சு, அதுக்கு சரியான முறையில போச்சா, ப்ரொனவுன்சியேஷன் எப்படி இருந்தது, எமோஷன் எப்படி இருந்தது, எல்லாம் பிரதமர் கேட்கிறார். நிகழ்ச்சி முடிந்த பிறகு கேட்டு தெரிஞ்சுக்கிறார். சோ எந்த அளவுக்கு பாருங்க, பிரதமர் சொல்யூஷனுக்காக தேடுறாரு. ஆமா, இஷ்யூ இருக்கு, நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அதை சால்வ் பண்ண முடியும் பிரதமர் நம்புறாரு. ஆனா இவங்க மொழியை வைத்து அரசியல் செய்து செய்து இன்னைக்கு அதே மொழியால திமுக வீழ போறாங்க.
ரொம்ப நன்றி திரு அண்ணாமலை. இணைப்பில் வந்து உங்கள் கருத்து மிக விரிவாக மிக்க நன்றி.
நன்றிங்க சார், நன்றிங்க சார், thank you.
திரு அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவர். அது வந்து வெள்ள நிவாரண பணி, மீட்பு பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு இடையில நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து எல்லா இடங்களிலுமே தன்னுடைய கருத்தை பேசினார். ஏற்கனவே DMK ஃபைல்ஸ் ஒன்று, DMK ஃபைல்ஸ் ரெண்டு அப்படின்னு போட்டு வெளியிட்டு திமுக வந்து ஊழல் செய்யக்கூடிய ஒரு இயக்கம் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான பிரச்சாரத்தை வந்து அதை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து செல்கிற இடமெல்லாம் அவருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்புல நம்ம கவனிக்கிறோம். பல முறை ஒத்திவைக்கப்பட்ட அவருடைய யாத்திரை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த யாத்திரையில் வரக்கூடிய கூட்டங்கள் பூரா ரொம்ப ஆவேசமாக பேசக்கூடிய நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் ரொம்ப ஆவேசமாக பேசக்கூடிய அரசியல் தலைவராக அண்டு பாயிண்ட்டுகளை வச்சுட்டு, ஆதாரங்களை வச்சுட்டு, எண்களை வச்சுக்கிட்டு, தரவுகளை வச்சுக்கிட்டு பேசக்கூடிய ஒரு தலைவராக, மக்கள் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய பார்க்குறோம். அவர் வந்து இந்த தண்டனை வந்து நிச்சயமாக அகில இந்திய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறும் அப்படிங்கிறது அவருடைய கணிப்பாக இருக்குது.